அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி மூன்றாம் தேதி எட்டாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாதம் ஆடி. இன்றைய திதி வளர்பிறை நவமி. வளர்பிறை நவமி திதி இன்று மதியம் பன்னெண்டு பன்னிரெண்டுக்கு முடிவடைந்து தசமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் விசாகம். விசாக நட்சத்திரம் இன்று காலை மூ ஒன்பது நான்குக்கு முடிவடைந்து அனுஷம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் மரண யோகம். நல்ல நேரம் காலை எட்டு பதினைந்திலிருந்து பதினொன்று பதினேழு வரை. அதன் பிறகு மத்தியான வேளையில் மூன்று பத்தொன்பதிலிருந்து நான்கு இருபது வரை ராகு கால நேரம். மாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்றிலிருந்து ஏழு இருபத்தி இரண்டு வரை யமகண்ட நேரம். மதியம் ஒன்று பதினெட்டிலிருந்து இரண்டு நாற்பத்தி ஒன்பது வரை குளிகன். மாலை நான்கு நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்ப மன்னிக்கவும் மாலை நான்கு நாற்பத்தி ஒன்பதிலிருந்து ஐந்து ஐம்பத்தி ஒன்று வரை. சந்திராஸ்தம ராசி மீனராசி அன்பர்களுக்கு இன்று அதிகாலையிலேயே சந்திராஸ்தமம் இரண்டு இருபத்தி மூன்றுக்கு முடிவடைந்து விட்டது. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன் இன்று காலை இரண்டு இருபத்தி மூன்றுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகி இருக்கிறது. இன்றைய விசேஷம் வந்து ஆடி பதினெட்டு. ஆடி ஆடி பதினெட்டை பற்றி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் பேசியிருக்கோம். ஸோ இது ஆடி பெருக்கு. ஆடி பெருக்கு என்றால் புது வெள்ளம் ஆற்றில் பெருக்கெடுத்து ஓடும் அந்த நேரத்திலே நம்ம இந்த நாளில் ஒரு நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது, முக்கியமாக வழிபாடு செய்யும் பொழுது அது நம்மளுக்கு நிறைய, அதாவது நிறைய நல்ல மீண்டும் மீண்டும் நம்ம இந்த வழிபாடுகள் பூஜை புனஸ்காரங்களில் கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் ஏற்படும். ஏன்னால் ஆடிப்பெருக்கு என்பதை நமக்கு சில விஷ நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை பெருக்காக கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் உண்டு. அதனால் இன்று முக்கியமாக நம்மெல்லாம் வழிபாடில் ஈடுபட்டு அதுக்கான தெய்வ அருளை பெற்றுக்கொள்வோம். தெய்வ அருளை நம்ம பெற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமானது இறைவனுடைய அனுகிரகம் தான். இந்த மதர் நேச்சர், அதாவது இந்த இயற்கை அன்னை நம்மளை வந்து ஒரு அருள் கொடுக்கணும், அவங்களோட அருளை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அதுதான் ரொம்ப முக்கியம் நமக்கு. ஸோ இந்த மாதிரி விசேஷ நாட்களில் நீங்கள் வந்து இறை அருள் பெற்றுக்கொள்வதற்கு வழிபாடுகளை செய்யுங்கள். எல்லாரும் ரொம்ப சிறப்பாக வரணும் வாழ்க்கையில். நம்மளுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ந்து வரணும் அப்படின்னு என்னுடைய வாழ்த்துக்களை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.